வணக்கம், இது Tamil dialogue two point O. இங்கே விஜேஎஸ் வீக்கெண்டில் பாராட்டுறாரோ இல்லையோ முத்துக்குமரனை பிக் பாஸ் வந்து தவறாமல் எல்லா சமயங்கள்லையும் பாராட்டிடுறாரு. எப்படி போட்டாலும் இவன் அடிக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி தான் அவனும் எப்படி போட்டாலும் சமாளித்து சிக்ஸராக அடித்து தள்ளுறான். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்தது. இந்த ஃபஸ்ட்டு ஸ்வாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு வருதுங்க. மேனேஜராக இருக்கிறவங்க வேலையை ஒழுங்காக பார்க்கலன்னா டீ ப்ரமோட் இந்த பக்கம் வந்துடணும். இங்கே தொழிலாளியாக இருக்கிறவங்க அவங்களுக்குள்ள ஒருத்தரை வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரமோட் பண்ணி மேனேஜராக அந்த பக்கம் ஸ்வாப் பண்ணணும். ஸோ இப்போ ரெண்டு டீமும் வந்துட்டாங்க. இப்போ முத்துக்குமரன் அதாவது மேனேஜர் டீம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை வந்து டீ ப்ரமோட் பண்ணி அந்த பக்கம் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து ஒரு பாயிண்ட்டை சொல்ல வராரு. இது வந்து ரொம்ப தெளிவாக தான் சொல்லணும், ஹேண்டில் பண்ணணும். மொக்கையாக வந்து சொல்லியிருந்தா பிக் பாஸே வந்து மொக்கை பண்ணி விட்டுருப்பாரு. இங்கே வந்து அவங்களுடைய ஒப்பீனியனும் கேட்டு தான் சௌந்தர்யா கூட பார்த்தீங்கன்னா நான் அங்கே போகிறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒப்பீனியனும் கேட்கணும். இப்போ இவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்லாம் அப்படிங்க அனுப்பிட முடியாது. ஏன்னா டாஸ்க்லேயே கிளியராக இருந்தது. இங்கே மேனேஜராக இருக்கிறவங்க தொழிலாளியாக அனுப்பப்படணும் அப்படின்னா அவங்க டீ ப்ரமோட் பண்ணி தான் அனுப்பப்படணும். அப்போன்னா வந்து ஒரு குறைய சொல்லணும். அது என்ன குறைய சொல்ல முடியும்? ஸோ எழுந்து ஒரு குறைய சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எங்களுக்குள்ள குழப்பத்தை விளைவிச்சு நாங்கள் சொல்கிற விதிமுறைகளை வந்து எதிர்த்து எங்களுக்கே பிரச்சனையாக இருந்ததுனால நாங்கள் சௌந்தர்யாவை டீ ப்ரமோட் பண்ணி தொழிலாளியாக அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொன்னார். சொல்லிட்டு உட்கார்ந்ததும் பிக் பாஸ் வந்து முத்துக்குமரன் உங்கள் வார்த்தை பிரயோகியம் பிரயோகம் புத்திசாலித்தனமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாராட்டிட்டாரு. நிச்சயமாக அது வந்து புத்திசாலித்தனமாக பண்ணது தான். ஏன்னா டீ ப்ரமோட் பண்ணணும், டீ ப்ரமோட் பண்ணி அனுப்புறதுக்கான காரணம் கரெக்டாக இருக்கணும்ல, மொக்கையாக இருக்கவும் முடியாது. அதே நேரத்தில் ரொம்ப டீக்ரேடும் பண்ணுற முடியாது. அதை ஒரு மாதிரி மெயின்டைன் பண்ணும்ல, அது ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணார். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் சைட்லேருந்து அருண் எழுந்து நாங்கள் வந்து ரஞ்சித் சாரை வந்து ப்ரமோட் பண்ணுறோம் மேனேஜராக. நான் வந்து இங்கே அதிகமாக வேலை பார்த்தது அவர் தான். ஜெஃப்ரி வந்து சொல்லாமல் வந்து ரெஸ்ட் ரூம் போனதுனால பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு பிக் பாஸ். அந்த பனிஷ்மெண்ட்டை பண்ணது ரஞ்சித் சார் தான். அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குளிக்கிறது போனாங்க, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ண போனாங்க. அப்போ சைக்கிள் ஓட்டினதும் ரஞ்சித் சார் தான். அது இல்லாமல் எங்களுக்குள்ளவே ஒரு கேஆஸ் வந்தது, குழப்பம் வந்தது. நாங்களே கருத்து முரண்பாட்டில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எல்லாம் ஒரு நிமிஷம் இருங்கப்பா இருங்கப்பான்னு சொல்லிட்டு எல்லாருடைய கருத்தையும் கேட்டு ஒரே கருத்தாக சொல்லலாம், நிதானமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக தன்மையாக ஹேண்டில் பண்ணுது ரஞ்சித் சார் தான். எங்கால ஒருத்தர் அங்கே போனாருன்னா எங்களுக்காக பேசுவார், அதனால நாங்கள் ரஞ்சித் சார் அனுப்புகிறோம். அது இல்லாமல் அவங்க வந்து டீ ப்ரமோட் பண்ணி அனுப்புகிறாங்க மேனேஜர்லேருந்து, நாங்கள் வந்து தொழிலாளிலேருந்து ப்ரமோட் பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவரையும் சொன்ன சொன்னதெல்லாம் கூட ஓகே, இதுதான் டாஸ்கில் பிக் பாஸே கொடுத்து அனுப்பிட்டாரு. அப்புறம் என்னவோ இவர் ஆராய்ச்சி பண்ணி யாரும் சொல்லாத பாயிண்ட்டை நான் சொல்கிறேன், கண்டுபிடிச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த டப்பா வந்து திரும்ப திரும்ப அதே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தா. அப்படி யோ, இங்கிருந்து தொழிலாளியாக இருக்கிறவங்க மேனேஜராக அனுப்பப்பட்டால் அது வந்து ப்ரமோஷன் தான், அது எல்லாருக்கும் தெரியும். அதுதான் வந்து முதல்லயே கொடுத்தவங்க கொடுத்துட்டாங்கல்ல டாஸ்க் லெட்டர்லேயே, பிக் பாஸ் தானே அதை சொன்னார். ஸோ அப்புறம் இப்படி சொன்னதும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்போசிட் டீமில் இருக்கவங்களுக்கு ஓகேவா நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் சௌந்தர்யா ரஞ்சித்தை வந்து பிளாஸ்மா முன்னாடி நிற்க வச்சுட்டு இப்போ சொந்த டீமில் இருக்கவங்களாம் நாமினேட் பண்ணுங்க, இது ஆப்போசிட் டீமுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்க, இங்கே முத்துக்குமரன்லாம் ரஞ்சித் பேரை சொன்னதும் எனக்கு ஓகே அப்படின்ட்டாரு. கிட்டத்தட்ட ஓகே மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இந்த பக்கம் இருக்காங்கல்ல தொழிலாளர்கள் சைடில் அன்ஷிதா எழுஞ்சாங்க, அவங்க தானே யூனியன் லீடரு. அவங்க ஏஞ்சி எங்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, அவங்க வந்து நல்லா வேலை செஞ்சாங்க, வேலை செஞ்சவங்கள எதுக்கு இங்கே அனுப்பணும்? சௌந்தர்யா வந்து எஸ் அங்கே டீம் மீட்டிங்கில் வந்து பிரச்சனை வரும்போது அவங்க பேசினாங்க. அது இல்லாமல் ராணவ வந்து திரும்ப திரும்ப முத்துக்குமரன் சௌந்தர்யா முத்துக்குமரன் சௌந்தர்யா இவங்களால என் மரியாதை போச்சு, செல்ஃப் ரெஸ்பெக்ட் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் எடுத்துகிட்டு வரும்போது அவங்க ஸ்ட்ராங்காக நின்று டிஃபெண்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வேலை செய்யலைன்னு சொல்ல முடியாது, வேலை செஞ்சாங்க. ஸோ வேலை செஞ்சாங்க, வேலை செய்யாதவங்கள தானே டீ ப்ரமோட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு த இவங்க அன்ஷிதா வந்து தர்ஷிகாவை மைண்டில் வச்சுருக்கிறாங்க போல இருக்கு. ஸோ அவங்க மைண்டில் வச்சுக்கிட்டு இவங்க எங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டாங்க. இப்போ அடுத்து அந்த பக்கம் எழுந்து இப்போ முத்துக்குமரன் நினைச்சுக்கிறாரு. ஜாக்லின் நினைச்சாங்க ஃபர்ஸ்ட். ஜாக்லின் வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்ட்டாங்க. யார? ரஞ்சித் வர்றதுக்கு. ரஞ்சித்தை விட பயங்கரமாக கடினமாக உழைச்சவங்கெல்லாம் அந்த பக்கம் இருக்கிறாங்க. அது இல்லாமல் எங்கள் டீமுக்கும் ஃபேவரா அந்த டீமுக்கும் ஃபேவரா சில விஷயங்களை பண்ணவங்க அங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே ரஞ்சித் வந்து அவரால் முடியாத போதும் முடியலன்னு சொல்லும்போது இன்னொருத்தர் போய் வேலை பார்த்தாங்க, அவங்களும் அங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரஞ்சித்தெல்லாம் நாங்கள் வந்து ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அந்தர்பல்ட்டி அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க ஜாக்லின். ஸோ சொல்லிட்டு உட்காந்து இப்போ அங்கே எழுந்துக்கிறாரு அவர் அருண் வந்து நான் டிஃபெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே சொன்னார்ல அந்த முக்கியமான பாயிண்ட்டு, இங்கே வந்து நாங்கள் ப்ரமோட் பண்ணி அனுப்புகிறோம், அவங்க டீ ப்ரமோட் பண்ணுறாங்க, எங்கள் ஆள் இங்கிருந்து அங்கே போனால் எங்களுக்காக பேசுவார், அது இல்லாமல் நாங்கள்லாம் கருத்து முரண்பட்டாலும் அவர் தான் வந்து எங்களை வந்து கரெக்டான பாயிண்ட்டை நோக்கி நகர்த்தினாரு இப்படின்லாம் சொல்லி, அது இல்லாமல் ஏற்கனவே சொன்ன முதல்ல சொன்ன அதே பாயிண்ட்டு தான், அவர் வந்து ஜெஃப்ரிக்கு வந்து பனிஷ்மெண்ட்டை பண்ணார், அப்புறம் நிறைய கடினமாக உழைச்சாரு அப்படின்லாம் திரும்ப திரும்ப சொன்னதும் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நினச்சி இவங்க வந்து இந்த முறை ரஞ்சித்தே வந்து அங்கேயே இருக்கட்டும், மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொன்னதும் பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸே உள்ள வந்துட்டாரு. ஆக்சுவலி மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்ல வந்தது காரணம் என்ன, இப்போ இவ்வளோ நல்லா தெளிவா இருக்கிறாரு ரஞ்சித். இப்போ அந்த ஆப்போசிட் டீம் தொழிலாளர்கள் வந்து இவ்வளோ ஒற்றுமையா இருக்கிறதுக்கு இல்லை பிரச்சனை பண்ணாம இருந்ததுக்கு காரணம் ரஞ்சித் தான் அப்படின்னா, அப்ப ரஞ்சித் வந்து அங்கேயே இருக்கட்டும், ரஞ்சித் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்லிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு டிஃபன் பண்றேன்னு சொல்லிட்டு டப்பா எழுந்துச்சு, இல்ல இல்ல அவர் இங்க இல்லைன்னாலும் நாங்க வந்து பொறுமையா இருக்கிறதுக்கான மனநிலை எங்களுக்கு வந்துருச்சு, அந்த மனநிலை இவருக்கு வந்துருச்சான். எங்க யூனியன் லீடர் அன்ஷிதா எங்களை வந்து சிறப்பா வழி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னதும் இப்ப முத்துக்குமரன் வந்து என்னங்க இதுக்கு முன்னாடி வந்து ரஞ்சித் தான் வழி நடத்துறாருன்னு சொன்னா அப்படி இப்ப வந்து அன்ஷிதா வழி நடத்துறாங்கன்னு சொல்றாரு, மாத்தி மாத்தி பேசுறாங்க அப்படின்னு சொன்னதும் இப்ப இந்த பக்கம் அந்த கவுண்டர் வரும்னு பார்த்தா டப்பாக்காக ஆதரவா வந்து பிக் பாஸே வந்து லாக் பண்றாரு முத்துக்குமரனை. முத்துக்குமரன் முன்னாடியே சுதாரிச்சிட்டா அப்படி, முத்துக்குமரன் வந்து சொல்றீங்க மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னும் போதே முத்துக்குமரன் புரிஞ்சிருச்சு நம்மள தான் அடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரி அவர் வந்து தெளிவா இருக்கிறாரு, உஷாராயிட்டாரு. என்ன முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் வந்து ரஞ்சித் அங்கிருந்து இங்க வராருன்னு சொல்லும் போது நீங்க வந்து அப்போஸ் பண்ணல, நீங்க வந்து எல்லாம் ஓகேன்னு சொன்ன மாதிரி இருந்தது, அவங்கள மாத்தி மாத்தி பேசுறாங்கன்னு சொல்றீங்க, இப்ப நீங்க மாத்தின மாதிரி இருக்கே டிசிஷனை அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் இந்த மாதிரி நடுவுல வந்து பேச மாட்டாரு, ஆனாலும் அவங்களுக்காக வந்து லாக் பண்றாரு முத்துக்குமரனை. அப்படி லாக் பண்ணும்போது முத்துக்குமரன் வந்து கரெக்டு தான் பாஸ், அது காரணம் என்னன்னா இப்ப அவங்க தான் வந்து இவருடைய பெருமையெல்லாம் இவ்வளோ பெருமையெல்லாம் எடுத்து சொன்னாங்க, அவங்க இவ்வளோ இவ்வளோ பெருமையே சொல்ல கேட்டதுக்கு பிறகு எனக்கு அவரு இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிறது தான் கரெக்டுன்னு தோணுச்சு அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வந்து லாக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா எல்லாம் போடு போடு போடுன்றாங்க, இவங்கெல்லாம் எழுந்து கை தட்டுறாங்க, மற்றவங்கெல்லாம் கை தட்டுறாங்க, அவங்க பயங்கரமா குஷி ஆயிட்டாங்க. என்னன்னா அவங்களால லாக் பண்ண முடியலையா, பிக் பாஸே வந்து அவங்களுக்காக லாக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நக்கல் அடிச்சு கையெல்லாம் தட்ட, இந்த பக்கம் முத்துக்குமரன் இந்த ஆன்சரை சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஸ்பான்டேனியஸா அடிச்சதும் அங்க விஷாலே வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். விஷால் ஜெஃப்ரி எல்லாம் ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்க, அவங்களே எதிர்க்கிறவங்க தான். இப்போ அவங்க சிரிக்கிறாங்க, இந்த பக்கம் கைத்தட்டி ஜாக்லின் அண்ட் தர்ஷிகா இவங்கெல்லாம் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல முடியல. சரியான ஸ்மார்ட்டான ஆன்சர்ல, அதனால தான் நம்ம வந்து ப்ரொஃபஸர்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னொரு ஒரு வீடியோ கட்டு கூட ஒன்று பரவிட்டு இருந்தது. அது இந்த நாமினேட் பண்ணும்போது போயிட்டு ஒவ்வொரு பட்டப்பேராக கொடுத்தாங்கல்ல, இம்சை ராணி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சௌந்தர்யா கொடுத்துருந்தாங்க, ஊமை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரயானு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை பார்த்துட்டு முத்துக்குமரன் வந்து கெஸ் பண்றாரு, இந்த ரெண்டு பட்டத்தையும் எவனோ ஒருத்தன் ஜோடியா போயிட்டு நாமினேட் பண்ணிட்டு தான் கொடுத்துருக்குறான், ஊமை ராஜா இம்சை ராணி அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா நடந்தது அப்படியான்னு பார்த்தா எஸ், ஜெஃப்ரி தானே போய் கொடுத்தான் அந்த மாதிரி. ஸோ ரயான் சௌந்தர்யாவை தான் நாமினேட் பண்ணான். ஸோ ஒரே ஆள் தான் ஜோடியா அந்த பேரை கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து கரெக்டாக அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டா. அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அடுத்து இங்கே தான் வரப்போகுது, இதை தான் இவங்க பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி ரொம்ப கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி சிறப்பாக விளையாடுறாரு. சிக்ஸராக அடித்து தள்ளுறாரு. இப்போ வேற யாராவது இருந்தால் இது மாதிரி பிக் பாஸ் லாக் பண்ணதும் சிரிச்சுக்கிட்டே ஆமாம் பாஸ், ஆனால் பாஸ் எங்களுக்கு இப்போ என்ன தோணுது பாஸ், அது கரெக்ட் தான் பாஸ் அப்படின்னு உருட்டிருப்பாங்க. அப்படிலாம் உருட்டாமல் கரெக்டு தான், அதுக்கான காரணம் என்னன்னா மாற்றி தான் சொன்னோம். அதுக்கான காரணம் என்னன்னா இவ்வளோ பெருமையை வந்து தொழிலாளர்கள் சொல்லும் போது இவர் இங்கே இருக்கிறத விட அங்கே இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி திருப்பி விடுறது இருக்குல்ல, வேற லெவல் முத்துக்குமரன் சம்பவம் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இது வந்தால் இவங்க ஒவ்வொரு முறையும் வந்து ஸ்வாப்பிங்கே நடக்காம ஸ்டாப் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட பிக் பாஸ் இனிமேலாம் வந்து உங்ககிட்ட ஒப்பீனியன்லாம் கேட்க மாட்டேன், நீங்கள் போங்க, தனித்தனியாக போங்க, டீமாக எடுத்துகிட்டு போங்க, டீமுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்கள, நாமினேட் பண்ணுறீங்கல்ல ஸ்வாப்பிங்க்கு, அது வந்து டிஸ்கஷனுக்குள்ளலாம் வைக்கப்படாது, உங்களுக்கு அந்த அதிகாரம்லாம் கொடுக்கப்பட மாட்டாது, அதெல்லாம் கொடுக்கப்படாது. ஸோ அதனால் இந்த முறை போய் ஒருத்தரை சூஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டாங்க. ஸோ அதான் நம்ம ப்ரமோவில் பார்க்கும்போது டவுட்டாக இருந்தது, இவங்க கிடையாது, சௌந்தர்யா அங்கே போலையே அப்படின்னு சொல்லிட்டு. ரஞ்சித்தும் இங்கே வரலல்ல, இங்கிருந்து வந்தது அருண் தான் வந்திருந்தார் இங்கே. ஸோ அருண் வந்து இங்கே உள்ளே வந்ததுனால தான் அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு promo பார்த்தோம். அதே போல் இங்கே விஷாலை காணோம் டிஸ்கஷனில். ஸோ விஷாலை தான் இங்கேருந்து அங்கே அனுப்பியிருக்கிறாங்க போல இருக்கு. ஸோ இதுதான் அடுத்து நடந்த ஸ்வாப்பிங்காக இருக்கக்கூடும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.